வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/7/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear நாளைக்கு 1 மணி ஷோ எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு 1 மணி ரிசல்ட் நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னென்னு பார்ப்போம். 24 586 சரிங்களா? அதே மாதிரி 38 0 62 சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 60 93 7 973 சரிங்களா? இதில் வந்து நமக்கு 6 மணி ரிசல்ட்டு நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கொடுத்த நம்பர் 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்த மேட்ச் ஆயிருந்தது, 2 நம்பர். ஆனால் 8 மணி ரிசல்ட்டு நமக்கு எதுவுமே வரல. நம்ம வந்து 3ஆம் நம்பர் மட்டும் கொடுத்தோம், அது மட்டும் மாறி கொடுத்துருந்தோம், கொஞ்சம் மாறி இருந்தது. பட் எனக்கு 8 மணி ரிசல்ட்டில் கொஞ்சம் டவுட் இருந்தது. ஏன்னா உங்களுக்கு 8 மணி ரிசல்ட்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு சரியாக அமையலைங்கிறதான் உண்மையான விஷயம். 6 மணி ரிசல்ட்டு சூப்பராக அமைஞ்சிருந்தது, அது நமக்கு சூப்பராக வின்னிங். இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு 2 ட்ராவுமே நமக்கு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. 5ஆம் நம்பர் நமக்கு காலையிலே கொடுத்த 5 6 அப்படிங்கிற நம்பர் அது அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து 6 2 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப மேட்ச் ஆயிருந்தது. இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் கிடச்சிது, நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நாளைக்கு 1 மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 586 G 602 937. எந்த நம்பர் எந்த நம்பருக்கும் சம்மந்தமே இல்லை, எல்லாமே டோட்டலாகவே வேறு வேறு தான் சரிங்களா? என்ன கண்டினியூட்டில் 6ஆம் நம்பர் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லாமல் தவிர மற்றபடி எல்லாமே டோட்டலாகவே வேறையாக தான் இருக்குது. அது மாதிரி ஆடுறதா தான் உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆட்டம். இதுதான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும் சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரும் தனித்தனியாக இருக்கணும், எந்த நம்பரும் எந்த நம்பர் கூட ஜாயின் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து நமக்கு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சவாலாகவும் இருக்கும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கும் சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம் சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அன்றைக்கி வந்து ஏ போர்டில் 9 நம்பர் வந்திருக்கு இல்லையா, அது பெரிய நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து 3 நம்பர் வந்திருக்கு, சின்ன நம்பர். அதே மாதிரி சி போர்டில் வந்து 7 நம்பர் வந்திருக்கு, அது கொஞ்சம் பெரிய நம்பர். அப்போ வந்து இந்த 3 அந்த 9 நம்பரோட பெரிய நம்பர், 9 நம்பரோட சின்ன நம்பர் வந்து 7, 7ஓட சின்ன நம்பர் 3. அப்போ இதே சேம் நம்பரை தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம், அதே சேம் நம்பராக தான் நமக்கு வரணும். அது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்று வந்தால் இதை, அதாவது ஏ போர்டை விட சின்ன நம்பர் வரணும், இல்லைன்னா ஏ போர்டை அது 7ஐ விட பெரிய நம்பர் வரணும். அந்த மெத்தடில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வருதுன்னா 9க்கு 3 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் கொஞ்சம் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எப்படி வருதுன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ஃபாலோயிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக ஃபாலோயிங் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். அதை கணக்கு பண்ணி தான் இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், ஃபாலோயிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏதோ லேசாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எப்பயுமே ஃபாலோயிங் நம்பரை நம்பி இந்த மாதம் ப்ளே பண்ண வேண்டாம், வராது. சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதம் அடிக்கக்கூடிய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஃபாலோயிங் நம்பர் அதிகமாக ஆட மாட்டாங்க. ஒரு 15 ட்ராவுக்கு வந்து ஆடாமல் இருப்பாங்களா என்னன்னு பார்ப்போம். அப்படி அதுக்கப்புறம் கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்க, எனக்கு தெரிஞ்ச மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம என்ன இருக்குன்னா 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா இங்கே வந்து 8க்கு 6க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 8க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 8க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கணக்கு பற்றி 8க்கு 9ன்னு கொடுத்தீங்கன்னா அதே தான் உங்களுக்கு 3க்கு 6க்கு 1, 6க்கு 3, 9க்கு 3 அந்த கணக்கு தான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி இது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு கண்டினியூட்டி நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஏன்னா 3ஆம் நம்பரை பேஸாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இதில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை வச்சே ப்ளே பண்ணிடுவாங்க அப்படின்னு தோணுது. உங்களுக்கு அது மாதிரி கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. சரிங்களா? இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது பாருங்கள். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மெயின் டார்கெட்டாக நம்ம வச்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா வந்து வந்தால் உங்களுக்கு சின்ன நம்பர் வைக்கணும், சின்ன நம்பரில் 3ஆம் நம்பர் வைக்கணும். அப்படின்னா அதிலே கொஞ்சம் பெரிய நம்பர் என்னென்னா 7ஐ விட பெரிய நம்பர் என்ன இருக்குது, 7க்கு அப்புறம் சின்ன நம்பர் என்னென்னா ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர் வருது, ஃபஸ்ட்டு கீழே டவுனில் வர்றது. அதே மாதிரி அப்பில் வர்றது 7ஆம் நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர், அதை ஒன்று வச்சா ரொம்ப கீழே போயிடுவாங்க. இல்லை 7ஐ விட கொஞ்சம் பெரிய நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 3ஐ விட கொஞ்சம் பெரிய நம்பர் வைக்கிறாங்கன்னா 7ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு. ரெண்டு நம்பருமே இந்த 9ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக சூட் ஆகக்கூடிய நம்பர் தான். 7 9ங்கிற இந்த 7 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் சூட் ஆகக்கூடிய நம்பரு, மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரும் அதுதான். சரிங்க? அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ரெண்டு நம்பரில் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இது கணக்கு வருது இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்கிறதான் நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 வருது இல்லையா? அப்போ நமக்கு 0 வருது, 0க்கு 3ன்னு கொடுத்தாங்க. நம்ம நான் தான் கொடுத்தோம், 0க்கு 3ங்கிறதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே தான் ஆடுறாங்க. 0க்கு 3ங்கிறது நீங்கள் எப்போயுமே எவர் கிரீன் நம்பர் தான். அதே சேம் நம்பரை தான் நம்ம கொடுத்துருக்கோம். மறுபடியும் 0க்கான ஆட்டம் இருக்குதுங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல 0வை விட 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இருந்தாலும் 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் 0வை விட 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 4ஆம் நம்பரும் இந்த ஆட்டத்தில் வரணும், பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. எப்படிங்க 0க்கு 3க்கு 4 வருங்களா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 8ன்னு வந்துருச்சு. 4க்கு 8ன்னு வந்தாலே அதே சேம் நம்பரை தான் நம்ம கொடுக்க போகிறோம், 3க்கு 4ங்கிற நம்பர். சரிங்களா? 4க்கு 8 அப்படின்னு வந்தாலும் அதே சேம் நம்பர் தான் வரும். அதே தான் 3க்கு 4ங்கிற நம்பரும் அதே நம்பர் தான். சரிங்களா? அதே ஃபார்மெட்டு தான், கணக்கு எல்லாம் ஒரே கணக்கு தான். சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் நம்பர் வந்து நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம். பி போர்டில் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் பி போர்டில் 4 நம்பர் போட்டு பார்க்குறதா போட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா நம்ம நிறைய கணக்கு போட்டதில் 4ஆம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. பார்ப்போம். ஒரு 6 டைம் 7 டைம் என்னமோ நமக்கு 4ஆம் நம்பர் தான் அதிகமாக வந்த மாதிரி தெரியுது. 4ஆம் நம்பர் வந்து பி போர்டில் காமிக்குது. அதே மாதிரி 0வும் காமிக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. 0வும் காமிக்குது. பார்ப்போம். இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா ஏன் நம்ம வந்து ஒரு 0 கொண்டு வரோம் அப்படின்னா 0க்கு 3, 3க்கு 0ங்கிறது எப்பயுமே எவர்கிரீன் நம்பர். நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், எல்லா ட்ராவலையும் சொல்லிகிட்டே இருப்போம். அது மீறி கணக்கு வருது, கணக்குன்னு டக்குன்னு கணக்கு நம்பரும் வந்து உட்காந்துரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த 3க்கு 0ங்கிறத நம்பிட்டே இருக்கக்கூடாது. திடீர்னு நமக்கு கணக்கில் என்ன வருதோ அது அப்படியே வந்து உட்காந்துச்சுன்னா கூட 4 நம்பர் உட்காந்துரும். அதனால தான் 4 நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து இன்றைக்கி சி போர்டில் கொடுத்த நம்பர் வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? 7ஆம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும் அப்படின்னு எனக்கு தோணுது. 2ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்துங்க. என்ன நினைக்கிறேன்னா சி போர்டு 2 7க்கு 2. இன்றைக்கி கேஎல்ல கூட 7க்கு 2 தான் கொடுத்தோம். அதை தான் நம்ம நேற்றும் கொடுத்தோம், எதையும் தான் இங்கேயும் கொடுக்குறோம். சரிங்களா? 7க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு 7க்கு 2 வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வந்துச்சுன்னு எடுத்துங்க. நான் கொடுத்த கரெக்டாக வைக்க வேணாம். 7 நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக வருது இந்த மாதம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 5ங்கிறதும் கொஞ்சம் எவர்கிரீனான நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 2க்கு 5, அதே மாதிரி 2க்கு 0, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு 0 இதெல்லாம் வருது அப்படின்னா கட்டாயமாக நமக்கு என்ன கொடுப்பாங்க, 7க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தாலும் கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. பார்க்கலாம். ஏன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த மாதிரி ஆட்டக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 5ஆம் நம்பர் வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது பாருங்கள். கொடுத்தாங்கன்னா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான். உங்கள் கணக்கில் தான் 5ஆம் நம்பர் வருதுனாலும் நீங்கள் எடுத்துங்க. சி போர்டில் 5ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 7க்கு 2ங்க ஸ்ட்ராங்காக வரும். கொஞ்சம் நாளாகவே அடிக்கலை. 5ஆம் நம்பர் வந்து ஒரு 10 15 தான் நினைக்கிறேன், வரவே இல்லை. சி போர்டில் வரல. அதான் பார்ப்போம் நம்ம எப்படி வருது அப்படின்னு. அந்த கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங். அதுவும் நம்ம 1 மணி ஷோக்கு. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, 2ஆம் நம்பர் டவுட்டாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் டவுட்டாக இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 34 52 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆயிரும் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு அது 32 54 மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அனைத்துமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, 8ஆம் நம்பர் இந்த 3 நம்பர் இருக்குது. இதில் வந்து நமக்கு பேசிக்காக நமக்கு வந்த நம்பர் என்னென்னா 3ஆம் நம்பரும் அதே மாதிரி 2ஆம் நம்பரும் வந்து இந்த ட்ராவிலேருந்து மேட்ச் ஆகிறக்கும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் போன ட்ராவிலேருந்து மேட்ச் ஆகிறக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒரு எப்படி உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். மிஷின் சார்ட்டை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.